வணக்கம். நான் நமது திராவிட இயக்கத்தின் சார்பாக திருமதி ஓவியம் ரஞ்சன் பேசுகிறேன். இது ஷெனாய் நகர் 7th cross ஸ்ட்ரீட்ல தான் நான் வசித்து கொண்டு இருக்கிறேன். நாங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 75 நாய்களுக்கு, இந்த தெருவில் உள்ள திருநாய்களுக்கு நாங்க சாப்பாடு போடுறோம். எதையும் எதிர்பார்க்காமல் நாங்க வந்து யார்கிட்டயும் ஒரு ரூபாய் கூட வாங்காம இந்த நாய்களுக்கு வந்து நாங்க சாப்பாடு செய்து அதுக்குன்னு ஒரு ஆளை நியமித்து அந்த ஆளை போய் தினமும் வந்து போட்டுட்டு வராரு. அவரும் வந்து ஒரு சேவை மனப்பான்மையோட தான் திரு முருகேசன் என்பவர் அந்த சேவை செய்கிறாங்க. இது எல்லாருமே சேவை மனப்பான்மையோட தான் இது செய்யறாங்க. என்னோட இருக்கிறவங்க, என்னோட பணியாற்றுறவங்க எல்லாருமே நாய்களுக்கும் பூனைகளுக்கும் எல்லாரும் காக்கைகளுக்கும் எல்லாருக்குமே 4 மணி ஆனா உணவளிப்போம். இது 4 மணி ஆனா எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. கணவர் வந்து இதே மாதிரிதான் எல்லா நாய்களையும் வந்து பாதுகாத்து பராமரித்து கொண்டு வருவார். அவர் என்ன சொன்னார், ஒரு நாய் போலீஸ் பூத்துங்க, K4 police பூத்துன்னு ஒண்ணு இருக்கு 7th cross ஸ்ட்ரீட்ல, அங்க வந்து ஒரு நாய் வந்து குட்டி போட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்புறம் அந்த நாயை போய் பார்த்தோம், அதுக்கு பால் கொடுத்தோம், சாப்பாடு கொடுத்தோம். அதுவும் கரெக்டா 4 மணிக்கு 4:30 மணிக்கு வந்து சாப்பாடு எடுத்துட்டு போச்சு. சனிக்கிழமை அன்னைக்கு நான் வந்து வெளியே போகும்போது நின்று அந்த குழந்தைங்களை பார்த்துட்டு என் பெரிய பொண்ணு வந்து அதுங்களை தூக்கி வச்சுட்டு இருந்தாங்க. 6 குட்டி அது ஈன்றது, 6 குட்டி போட்டிருது அந்த நாய். அது சரி, இந்த முடிச்ச உடனே ஸ்டெர்லைஸ் பண்ணிடலாம் அந்த நாய்க்குன்னு நாங்க பார்த்துட்டு இருந்தோம். நான் வந்து அன்னைக்கு ராத்திரியே எங்க கணவரிடம் சொன்னேன், 6 குட்டியுமே வந்து ரோட்ல வந்து நடக்க ஆரம்பிச்சுட்டு நீங்க கொஞ்சம் அதை கொண்டு வந்து நம்ம வீட்டு கேட்டுக்குள்ளேயாவது போட்டலாமே, எல்லாமே ரோட்ல நடக்க ஆரம்பிச்சுதேன்னு. இவர் ஞாயிற்றுக்கிழமை என்ன பண்ணிருக்காரு, வெளியே போய் அந்த 6 குட்டிகளை பார்த்திருக்காரு. 6:45 மணிக்கு பார்த்திருக்காரு. சரி, அதுங்களுக்கு பெடிகிரியாக அம்மா நாய்க்கு கொஞ்சம் பெடிகிரியும் சாப்பாடு எடுத்துட்டு போனான்னு சொல்லி அதை முந்தின நாள் கொஞ்சம் சாப்பாடு வச்சு வைப்பேன் நான். அதையும் வந்து பெடிகிரியும் எடுத்துட்டு வரத்துக்குள்ளார 7th cross ஸ்ட்ரீட்ல ஒரு ஸ்டேடியம் ஒன்று இருக்கு. அதாவது அந்த ஸ்டேடியத்துக்குள்ள வந்து எல்லாருமே வந்து விளையாடுவாங்க. நிறைய பேர் வந்து உள்ளார அந்த டென்னிஸ் எல்லாம் விளையாடுவாங்க. K4 police booth just பேக்லயே. நான் அதை வந்து எடுத்தத நாய்களை வந்து அந்த ஸ்டேடியத்துக்குள்ளேயாவது போட்டிருக்கலாம், ஆனா அது பின்னாடி இருந்ததேன்னு பார்த்தேன். ஒரு 10 நிமிஷம் தான் இருக்கும் எங்க வீட்டுக்காரர் போயிட்டு வர்றதுக்குள்ள 4 குட்டியுமே வந்து கார் ஏற்றி ஒருத்தர் கொண்டுட்டு போயிட்டே இருந்துட்டான். எவ்வளவு ஒரு மர்சிலஸான ஒரு இறப்புன்றது. இந்த கார் ஏத்தனாங்களே இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு மனசாட்சி என்பதே இல்லையா? எவ்வளவு பெரிய ஆளு ஒரு கார் எடுத்து அந்த நாய்க்குட்டிங்களை தூக்கி அப்பாறப்பட்டு போட்டு அதை அகற்றி விட்டு பண்ணிருக்கலாமே, அதுங்க வந்து கார் எடுத்திருக்கலாம். 4 குட்டியும் வந்து ஒரே ஸ்பாட்ல இறந்திருந்தது. இப்ப 2 குட்டி தான் மீதி இருக்கு. அதனால வந்து இதெல்லாம் வந்து ஒரு மனிதர்களாக இருந்து ஒரு இரக்க உணவு இல்லாம இன்னைக்கு வந்து நிறைய பேர் நான் பார்க்கிறேன், நிறைய பேர் எத்தனையோ பேர் உணவளிக்கிறாங்க, எத்தனையோ பேர் பராமரிக்கிறாங்க. வாட்ஸ்அப் யூடியூபை திறந்தா நாய்களுக்கு பராமரிப்பது, நாய்களை கவனிப்பது, நாய்களுக்கு உணவளிப்பது, நாய்களுக்கு தண்ணீர் கொடுப்பது, நாய்களுக்கு பால் கொடுப்பது, இதெல்லாம் நான் வந்து பார்ப்போம். எத்தனை பேர் வந்து அத்தனை பேருமே ஒரு சேவை மனப்பான்மை வந்து அதிகரித்து கொண்டு வந்தது. முன்ன விட முன்னெல்லாம் யாருமே செய்ய மாட்டாங்க.
ஆனா நிறைய சேவை மனப்பான்மைகள் வந்துருச்சு. நிறைய பேர் வந்து உணவளிக்கிறாங்க, நிறைய பேர் பாதுகாக்கிறாங்க, நிறைய பேர் டாக்ஸ் கொடுத்து ஸ்டெர்லைஸ் பண்றாங்க. இந்த மாதிரி நல்ல நல்ல சேவைகளெல்லாம் நல்ல மனதுடையவர்கள் எல்லாம் இருக்கிறாங்க. ஆனா இந்த மாதிரி ஒரு மனதுடையவரும் வந்து நாலு குட்டியை சாவடிச்சுட்டு மனசாட்சி இல்லாத போறாங்களே, இவங்களெல்லாம் வந்து என்ன மாதிரி வன்மையா கண்டிக்கிறதுன்னு தெரியல. இவங்கெல்லாம் வந்து வார்த்தைகளே இல்லை. மனவேதனைப்படுவதற்கு வார்த்தை இல்லை, திட்டுவதற்கு இல்லை, மனவேதனைப்படுவதற்கு வார்த்தை இல்லை. அதை தான் நாம சொல்லணும். எங்கேயாவது இந்த மாதிரி குட்டிகள் இருந்தா அதுங்களை பராமரிச்சு எங்கேயாவது ஒரு இடத்துல ஓரமா வைங்க. அதுக்குன்னு காரை ஏத்தி, கார் எடுக்கும் போது, எப்பவுமே கார் எடுக்கும் போது ஒரு நாய் இருக்கா, கீழே என்ன பிராணிகள் இருக்கா, அதை பார்த்துட்டு கார் எடுங்க. இப்படியெல்லாம் கார் எடுத்தாதான் நம்ம வந்து அந்த குழந்தைங்களை வந்து சேவ் பண்ண முடியும். இதே மாதிரிதான் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய நாய் கார் கடியில படுத்து அப்படியே ஏத்தி அது கால் நடக்க முடியாமையே இறந்தது. அதனால கார் எடுக்கும் போது இந்த மாதிரி பணக்காரர்களும் செல்வந்தர்களும் வசதி உள்ளவர்களும் கார் எடுக்கும் போது குனிஞ்சு பாருங்க, நாய்கள் இருக்கான்னு, இல்ல பூனைகள் இருக்கான்னு பாருங்க. தயவு செய்து இது என்னுடைய அன்பான வேண்டுகோள். கார் எடுக்கும் போது குனிஞ்சு பார்த்துட்டு கார் எடுங்க. ஏன்னா ஏதாவது இருக்கா, அதுங்களை ஏத்திடுவோமான்னு பார்த்துட்டு கார் எடுங்க. இந்த மாதிரி மிருக ஜீவன்களை காப்பாற்றுங்கள். இரக்கம் குணமுள்ளவராக இருந்தால் அதுங்களுக்கு உணவளியுங்கள். அதுங்களுக்கு வந்து நல்லது செய்யலைன்னா கூட அதுங்களுக்கு வந்து கெட்டது செய்ய வேண்டாம். அதுங்களுடைய உயிரை பாதுகாத்து அதுங்களுக்கு உண்டான ஏதோ உங்களால் முடிந்த நன்மைகளை செய்து நாலு பிஸ்கட்டாவது வாங்கி போடுங்க. இது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.